Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல். இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோங்க. தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கொஞ்சம் விதைகளெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. அதாவது பாருங்கள், கீரை விதை. இது வந்து இந்த ரெட், அதாவது ரோஸ் கலரில் இருக்குது இந்த கீரை. அது மாதிரி தாமரை மாதிரி இருக்குது இதழ், அந்த இலைகளெல்லாம் அந்த கீரைங்க. இது பாருங்கள், இது நாட்டு செங்கீரை. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா புடலை, அதாவது பெரிய பாம்பு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்களா அந்த புடலங்காங்க. இது வந்து நமக்கு பாலக்கீரை விதை. அதுக்கப்புறம் இது வந்து முள்ளங்கி விதை. இது வந்து நாட்டு செங்கீரைங்க. இதெல்லாம் நான் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அது போக இது பார்த்திங்க அப்படின்னா கொத்தவரை, கொத்தவரை விதையும் வாங்கிட்டு வந்திருந்தோம். இப்போ நம்ம இந்த முக்கியமாக என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள், சமநோக்கு நாள் என்றால் என்ன அப்படின்னா, மேல் நோக்கு நாள் அப்படின்னா மேல் நோக்கி வளர்கிற செடிகள், அதாவது இந்த வெண்டைக்காய், கத்திரிக்காய், இந்த மாதிரி எந்த செடிகளாக இருந்தாலும் மேல் நோக்கி வளர்கிற செடிகள் வந்து அந்த மேல் நோக்கு நாளில் பயிரிடுவாங்க. பாருங்கள், வெண்டைக்காய் நான் ஏற்கனவே காட்டியிருந்தேன். இது வந்து வெண்டைக்காய் நமக்கு இப்போ எல்லாமே காய் பிடிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறமா அந்த மேல் நோக்கு நாளில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாவக்காய் விதையும் போடலாங்க. பாவக்காய் செடி போட்டிருந்தோம், வந்துருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பீர்க்கங்காய் விதையும் போட்டிருந்தோம், அதுவும் வந்துருந்துச்சு. துளசி பாருங்கள், வெள்ளை துளசி. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இந்த சமநோக்கு நாள் அப்படின்னு சொன்னால் இந்த கொடி வகைகள், செடி வகைகள் எதுவாக இருந்தாலுமே இந்த சமநோக்கு நாளில் நம்ம பயிரிடலாம். இது வந்து பக்கத்து வீட்டில் விதை விழுந்ததுனால இந்த முருங்கை மரம் நமக்கு தானாகவே வந்துட்டுருக்குங்க. அதுக்கப்புறம் பப்பாளி பாருங்கள், பப்பாளி விதையும் நாங்கள் சாப்பிட்டுட்டு போட்டது அது வந்துருச்சு. ஏற்கனவே ஒரு பப்பாளி மரம் இருக்குங்க. இது வந்து கொடி வகை பப்பாளி, கொடி பப்பாளின்னு சொன்னாங்க. பூ மட்டும்தான் வைக்கிதுங்க, காய் வைக்கலை. காய் வைக்காது வேஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கள் இதனோட டீட்டெயில்ஸு. அதுக்கப்புறம் நம்ம வந்து இன்றைக்கி சமநோக்கு நாள் பார்த்து தாங்க இப்போ வந்து நம்ம இன்றைக்கி கீரை பயிரிட போகிறோம். செங்கீரை வந்து பயிரிட போகிறோங்க. இன்னும் நிறையா வீடியோஸ் இருக்குங்க. நான் வந்து ஷார்ட்டாக இதை நாட்டு செங்கீரை விதை ஃபஸ்ட்டு போடுறதை நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நமக்கு அந்த ஹைப்ரிட் கீரை, அந்த ரெட் கலர் செங்கீரை அதுவும் போடலாங்க. அதுக்கப்புறம் பாலக்கீரை போடுறது எல்லாமே, கொத்தவரை போடுறது எல்லா வீடியோவும் போடுறேங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி மண்ணை வந்து நல்லா கலரி விட்டுக்கோங்க. கலரி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த செங்கீரை விதையை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் சின்ன இடம் இருந்தாலும் கூட நீங்கள் இந்த விதையை கண்டிப்பாக இப்படி ஃபாலோ பண்ணுங்கள். கீரை வந்து நாலு நாட்கள்லேயே உங்களுக்கு முளைச்சிருங்க.
பாருங்கள், எங்கள் அப்பா வந்திருந்தாங்க. எங்கள் அப்பா வந்தது எனக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்பா வந்து இந்த விதைகளெல்லாம் போட்டுட்ருக்காங்க. மண்ணை கிளறி விட்டாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் விதைகளெல்லாம் போட்டு விட்டுட்டு மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா அப்பா மறுபடியும் மண்ணை கிளறி விடுவாங்க. அப்படின்னா மண்ணோட ஒன்றா வந்து விதைகள் ஒட்டுறதுக்காக. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தண்ணி வந்து ஊற்றிக்கணுங்க. அதாவது நம்ம விதைகள் போட்டதுக்கப்புறமா தண்ணி ஊற்றாம விடவே கூடாது. மழை வருது அந்த காரணங்களெல்லாம் நமக்கு வேண்டியதில்லை. தண்ணி விட்டுடணும். விட்டோட்டா விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் தான் நமக்கு வந்து அந்த கீரை விதைகளெல்லாம் எறும்பு எடுக்காமல் இருக்கும். தண்ணியில் ஒட்டிக்கும் போது அந்த கீரை விதைகளை எறும்பு எடுக்க முடியாது. அப்படி இல்லைன்னு சொன்னீங்க அப்படின்னா அது எறும்பு எடுத்துகிட்டு போயிருங்க. நம்ம போட்ட விதைகள் வேஸ்ட்டு. இந்த மாதிரி மண்ணை கிளறி விட்டு விதை போட்டு மறுபடியும் வந்து எங்கள் அப்பா மறுபடியும் மண்ணை கிளறி விடுறாங்க. அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிக்கலாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இது வந்து சமநோக்கு நாளில் என்ன விதைகள் வேணாலும் போடலாங்க. நான் வந்து கீரை நான்கு நாட்களே நமக்கு வந்துருச்சு. அந்த வீடியோவும் எடுத்து உங்களுக்கு போடுறேங்க. நன்றி.